அன்பான இறைமக்களே, திருவிவிலியத்துல கிறிஸ்துவின் பங்காளிகள் என்று நாம் வாசித்திருக்கிறோம். ஆனால் யாரெல்லாம் கிறிஸ்துவின் பங்காளிகள் என்று நமக்கு தெரியாது. இன்று நாம் யாரெல்லாம் கிறிஸ்துவின் பங்காளிகள் என்று பார்ப்போம். நம்பிக்கையாளர்களே கடவுளுக்கு ஏற்புடையவர்கள். ஒருவரிடம் இருக்கும் பணத்தால், அதிகாரத்தால், செல்வாக்கினால், பதவி பட்டத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியுமா? நீங்களே சொல்லுங்கள். அல்லது கிறிஸ்துவின் பங்காளியாகிவிட முடியுமா? முடியாது அல்லவா? அதே போலத்தான் அவர் பிறந்த இனத்தினாலும் அல்லது சேர்ந்திருக்கிற குலத்தினாலும் கிறிஸ்துவின் பங்காளியாகிவிட முடியுமா? அதுவும் முடியாது. மாறாக ஒருவர் கடவுள் மீது கொள்ளும் நம்பிக்கையினாலே அவர் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும், கிறிஸ்துவின் பங்காளியாகவும் முடியும். இது எபிரேயர் 3:6 இவ்வாறு கூறுகிறது. நாம் கடவுளுக்கு ஏற்புடையவராக வாழும்போது நாம் கிறிஸ்துவின் பங்காளிகளாக ஆகிறோம். இஸ்ரேல் மக்கள் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு எதிராக செயல்பட்டதை பற்றி நாம் இன்றைய முதல் வாசகத்தில் வாசிக்கிறோம். ஒருவேளை இஸ்ரேல் மக்கள் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருந்தால் அல்லது அவரது குரலுக்கு செவிசாய்த்திருந்தால் அவர் மீது அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கும். ஆனால் நடந்ததோ வேறு. மக்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாததால் பெரும்பாலானவர்கள் வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டிற்குள் நுழைய முடியவில்லை. அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நம்பிக்கை கொள்ளாத தீய உள்ளம் வாழும் கடவுளை விட்டு விலகும், இத்தீய உள்ளம் உங்களுள் எவருக்கும் இராதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்கிறார். இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு கீழ்ப்படியாமலும் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமலும் இருந்தபோது இன்றைய நற்செய்தி வாசகத்தில் வரும் தொழுநோயாளர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டவராய் அவரிடம் வருவதை பற்றி வாசிக்கிறோம். தொழுநோயாளர்கள் என்றாலே தீண்டத்தகாதவர் என்று கருதப்பட்ட சூழலில் இயேசு அவர் மீது பரிவு கொண்டு அவரை தொட்டு அவருக்கு நலமளிக்கின்றார். இதன் மூலம் யாரெல்லாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் நலமளிக்கின்றார். அதோடு அவர்கள் இயேசுவின் பங்காளிகளாகிறார்கள் என்பதும் உறுதியாகிறது. அதனால் நாம் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாமலும் கடவுளின் வார்த்தையை கேட்டு அவர் மீது நம்பிக்கை கொள்வோம். அதன் மூலம் நாம் கிறிஸ்துவின் பங்காளிகள் ஆவோம். இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு நடந்த நிகழ்ச்சியை கூறுகிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் உள்ள கான்சாஸ் நகரில் ஒரு பெரிய திருடன் இருந்தான். யாராலும் எளிதில் பிடிக்க முடியாத இவன் திடீரென மனமாறி கிறிஸ்துவை நம்பி ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கினான். இதற்கு பிறகு இவன் தன்னுடைய 19வது வயதில் நடத்திய வங்கி கொள்ளையில் எடுத்த பணத்தை அப்படியே திருப்பிக் கொடுத்து தான் மனம் மாறி புதிய மனிதனாக வாழத் தொடங்கிவிட்டான் என்பதை உலகுக்கு வெளிப்படுத்தினான். பெரிய திருடன் மனம் மாறி இயேசுவை நம்பி ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் தனது நம்பிக்கையை உலகறிய செய்தான். நமது நம்பிக்கை செயலில் வெளிப்படாவிட்டால் அத்தகைய நம்பிக்கை உயிரற்றது. நீ விரும்பியதை கடவுள் உனக்கு செய்வார் என்பதற்கு பெயர் நம்பிக்கை அல்ல.
எது சரியானதோ அதை கடவுள் செய்வார் என்பதை எதிர்நோக்கி இருப்பதற்கு பெயர்தான் நம்பிக்கை. அதனால் இன்று முதல் நீங்கள் சில தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கீழ்ப்படிதலே கடவுளுக்கு ஏற்ற பலி என உணர்ந்து அவருக்கு பணிந்திருங்கள். இரண்டாவது, அவநம்பிக்கை உங்களிலிருந்து அறவே எடுத்து போட்டு நம்பிக்கை கொள்ள முயற்சி செய்யுங்கள். மூன்றாவது, வறியவர் மீது இயேசுவை போன்று இரக்கம் கொள்வோம். இயேசு எவ்வாறு மற்றவர்கள் மீது இரக்கம் கொண்டாரோ அதே போல நாமும் ஒருவர் மற்றவர் மீது இரக்கம் காட்டுவோம், பரிவு காட்டுவோம். இயேசு நமக்கு முன்மாதிரியாக இந்த பூமியில் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவரை போல இரக்கமுள்ளவர்களாக வாழ்வோம், இறையாசீர் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள். கிரைஸ்ட் த ரிடீமர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.